வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இன்னைக்கு வந்து ஒரு 160 பேருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், முதியோர்கள், படுக்கை நோயாளிகள், ரோட்டோரம் சுற்றுறவங்களையும் அங்கே கொண்டாந்து சேர்த்துருக்குறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இன்றைக்கி தட்டப்படலான 160 பேருக்கு சைவ விருந்து வைக்கிறோம். பாம்பேயை சேர்ந்த அர்ஷதா அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அப்பா சுபாஷ், அம்மா அமுதா பாம்பேலேருந்து இந்த சைவ விருந்து கொடுக்குறாங்க முதியோர் இல்லத்துக்கு. இந்த பிறந்த நாள் காணும் அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று இன்றைக்கி பசியாற போகிற முதியோர் இல்லத்து சார்பாகவும் KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேண்ணா.
நான் நீ என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா,
நம்ம ஃபேவரட் கேசரி.
இனிப்பெல்லாம் போட்டு ஏற்றுங்களா?
ஆமாண்ணா, நான் முதியோர்கள் கொண்டு தரமான ஸ்வீட் கொண்டு கொடுக்குறேண்ணா. நைட்டு விருந்து. நான் மீல் மேக்கர் ரெடி ஆயிடுச்சுண்ணா. கருவேப்பிலை போட்டுக்கிறேண்ணா. கத்திரிக்காய் தொக்கை தரமாக ரெடி பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். சும்மா பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கா. நான் வெஜ் பிரியாணி தம் அடிக்கிறேண்ணா. காய்கறிலாம் போட்டு சும்மா கம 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 கமன்னு சும்மா பக்காவாக இருக்குதா.
இது எல்லாம் இரவு விருந்து, சூடாக சுவையாக கொண்டு போய் கொடுக்குறோம்.
நான் சொன்ன மாதிரியே ஆசிரமத்துக்கு வந்தாச்சு.
சாப்பிட்டேன்.
என்னென்ன எடுத்துகிட்டு வந்துருக்குன்னு பார்த்துடலாம்.
அதுக்குள்ளே நீ சாப்பிட்ட.
சும்மா ஒன்று சாப்பிட்டு பார்த்தேண்ணா. Veg biryani,
Biryani,
meal maker 65. நான் நம்ம ஃபேவரட் கேசரிண்ணா. கத்திரிக்காய் தொக்கு வெஜ் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி தயிர் பச்சடிண்ணா பக்காவாக ரெடி பண்ணி போட்டு வந்திருக்கோம். வாழைப்பழம்.
எடுத்துட்டு
இறைவா, இந்த புதிய நாளுக்காக நன்றி கூறுகிறோம். இந்த நேரத்தில் எங்களை நினைத்து இந்த உணவை கொடுத்த இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தெல்லாம். அர்ஷிதா என்பவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சிறப்பான சுவை மிகுந்த உணவை கொடுத்திருக்கிறார்கள். மனநோயாளிகள், படுக்கை நோயாளிகள், முதியோர்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை ஆசீர்வதித்தெல்லாம். இந்த உணவை கொண்டு வந்த இந்த யூடியூப் சேனல் மிஸ்டர் பாண்டியன் அவருடைய குழுவையும் பாதத்தில் வைக்கின்றோம். அவர்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.
இங்கே இருக்க முதியோர்கள், படுக்கையில் இருக்கிற பேஷண்ட் எல்லா சார்பாகவும் நான் நன்றி சொல்கிறேன்.
நன்றி.
அர்ஷிதாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஒரு சிறப்பான உணவை 150 பேருக்கு கொடுத்திருக்கிறார்கள். எங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த மனநோயாளிகள், படுக்கை நோயாளிகள், முதியோர்கள் இவர்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எல்லாரும் ஒரே குழுமமாக இங்கே வர முடியாமல் இருக்கிறதுனால நாங்கள் அங்கங்கே இருக்கிற ஒவ்வொரு வார்டுலேயும் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் இதை கொடுப்போம். இந்த உணவை கொடுத்த இந்த யூடியூப் மிஸ்டர் பாண்டியன் அவருடைய குடும்பத்துக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றி கூறுகின்றோம்.
சாப்பாடு நல்லா இருக்குங்களாம்மா?
இந்த சாப்பாடு உங்களுக்கு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்ஷதா அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
Thanks.
சாப்பாடு நல்லா இருக்கீங்களா? Happy birthday.
நன்றி. சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு பிடிச்சிருக்குங்களா?
Thank you. சாப்பாடு பிடிச்சிருக்குங்களா? Thank you.
பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் இரவு விருந்து முதியோர் இல்லத்தில் தரமான விருந்து கொண்டு கொடுத்துருக்கோண்ணா. கொடுத்தவங்க நல்லா இருப்பணும் வாழ்த்திருக்காங்க.
பாம்பேயை சேர்ந்த அர்ஷதா அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அப்பா சுபாஷ், அம்மா அமுதா பாம்பேலேருந்து இந்த சைவ விருந்து கொடுக்குறாங்க.
அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாரின முதியோர்கள் சார்பாகவும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உதவி மட்டும் இல்லை, எந்த மாதிரி உதவியாக இருந்தாலும் எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள் தயாரா?
அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலையும் நம்ம KK food and travel சேனலையும்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Facebookல பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்க.